அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டுக்கு ரெண்டு மரவெட்டிகள் போனாங்களாம். மாலை வீடு திரும்பும் போது ஒருத்தன் கையில் அதிக விறகும் அதே சமயம் அவன் அதிகம் களைப்படையாமலும் இருந்தானா. இன்னொருத்தனுக்கு ரொம்ப ஆச்சரியமா, நம்மளை போல தானே இவனும் காலையில் நம்ம கூட வரான், இது எப்படி சாத்தியம்னு அவனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சான். ஆர்வம் தாங்காமல் அவன்கிட்ட, என் கூட தானே நீயும் வந்த, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த மனுஷன், அதுவா, நான் ரொம்ப கடுமையாக உழைச்சி அதிகமாக மரம் வெட்டுவேன் அப்படின்னு சொன்னானா. ஆனாலும் நீ எப்படி களைப்படையாமல் இருக்கிற அப்படின்னு தொடர்ந்து கேட்டானா. அதுக்கு அந்த மனுஷன், அதுவா, நான் நடுவில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னானா. அடுத்த நாள்லேருந்து இவனும் அவனை போலவே கடுமையாக உழைச்சிட்டு நடுவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தானா. ரொம்ப டயர்டாகவே இல்லையா. ஆனாலும் அவன் அளவுக்கு இவனால் விறகுகளை சேர்க்க முடியலையா. இது எப்படின்னு தெரிஞ்சுக்க அடுத்த நாள் அவன் என்ன செய்கிறான்னு இவன் ஒளிஞ்சிருந்து பார்த்தானா. அவன் அதிகமாக உழைச்சி விறகுகளை சேர்த்தானா. அவன் சொன்னது மாதிரியே நடுவில் ரெஸ்ட் எடுத்தானா. ஆனால் அவன் ரெஸ்ட் எடுத்துட்டு விறகு வெட்ட போகிறதுக்கு முன்னாடி அவனுடைய அருவாளை நல்லா தீட்டிக்கிட்டு இருந்தானா. இப்போதான் இந்த மனுஷனுக்கு அவன் அதிகமாக விறகு சேர்ப்பதோட ரகசியம் புரிஞ்சிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.